வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற பதிவு முற்பிறவி ரகசியத்தை அறியும் ஆற்றல் அப்படின்ற ஒரு பதிவை பற்றி பார்க்க போகிறோம். மனிதராக பிறந்தவர்கள் அவரது முற்பிறவியில் என்னவாக இருந்தார் என்பதை இறைவனை தவிர யாராலையும் அறிய முடியாது. நாத்திகராக இருக்கிறவங்களும் ஆன்மீகத்தில் தொடர்பிருந்த பொழுதும் முற்பிறவி நம்பிக்கை இல்லாதவர்களும் கூட அது என்னவென்று தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிற நிலையில் முற்பிறவி ரகசியத்தை அறியும் ஆற்றலை பெற்றவர் யார், அவர் யாருடைய முற்பிறவியை ஆராய்ந்தார் அப்படின்னு பார்க்கலாம். இந்து மதத்தில் உள்ள நான்கு வேதங்களில் அதர்வண வேதம் மட்டுமே அஸ்திரம் மற்றும் வாகனங்களின் செயல்திறன், அதனால் ஏற்படும் சாதக பாதங்கள் போன்றவற்றை கூறுவது குறிப்பிடத்தக்கது. இன்றைய விஞ்ஞானம் கண்டுபிடித்துள்ள அணு ஆயுதங்களை விட பல ஆயிரம் மடங்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும் சக்தி கொண்ட ஆயுதங்கள் குறித்தும், ஒலியின் வேகத்தை விட லட்சம் மடங்கு வேகத்தில் செல்லும் ஆகாய விமானம் குறித்தும் அதர்வண வேதம் கூறியுள்ளதை பத்தாயிரம் இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே முனிவர்கள், ரிஷி ரிஷிகள் ஆகியோர் தங்கள் ஞானத்தால் அறிந்து தெரிவித்துள்ளனர். அதில் ஒன்றுதான் முற்பிறவி ரகசியத்தை அறிந்து வரும் ஆற்றல் கொண்ட ஆயுதமாகும். அந்த ஆயுதத்தை வைத்திருந்தவர் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குருவாக இருந்த துரோணாச்சாரியார் ஒருவர் மட்டுமே என்பதும் குறிப்பிடத்தக்கது. வில்வித்தையில் சிறந்து விளங்கிய அர்ஜுனனை விட உயிரிழந்த நாய் ஒன்றை மீண்டும் உயிர்ப்பிக்கும் திறன் கொண்ட அஸ்திரத்தை ஏவி உயிர்ப்பித்த ஏகலைவனுக்கு எப்படி அத்தகைய ஆற்றல் கிடைத்தது என்பது துரோணாச்சாரியார் உட்பட அனைவருக்கும் ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருந்தது. அதுவும் துரோணாச்சாரியாரிடம் நேரடியாக பாடம் கற்றுக் கொள்ளாமலேயே அத்தகைய வியத்தகு ஆற்றல் எப்படி கிடைத்தது என பாண்டவர்களும் கௌரவர்களும் விடை தெரியாமல் இருந்தனர். அப்பொழுது அங்கு தோன்றிய கால பைரவரின் உத்தரவுப்படி துரோணாச்சாரியார் பாண்டவர்கள் கௌரவர்களின் முன்னிலையில் சவிதா அஸ்திரம் என்ற ஒரு அஸ்திரத்தை வானை நோக்கி எய்தார். சவிதா அஸ்திரத்திற்கு ஒரு ஜீவனின் முன்ஜென்ம ரகசியங்களை கிரகித்து வரும் சக்தி உண்டு. விண்ணிலிருந்து கிளம்பிய சவிதா அஸ்திரம் ஏகலைவன் முற்பிறவியில் சீர்காழி தோணியப்பர்ற குரு பக்தியை பெற்றான் என்ற தேவ விளக்கத்தை ஏந்தி வந்தது. ஏகலைவனின் ஸ்தல கோவிலில் செய்து வந்த ஸ்தல விருட்ச பூஜையின் காரணமாகவே ஒப்பர் விருட்ச வழிபாடே அவனுக்கு சிறந்த ஞானத்தை வழங்கி உலகின் தலை சிறந்த வில்வித்தைக்காரனாக்கியது. ஏகலைவனின் முற்பிறவி ரகசியத்தை துரோணாச்சாரியார் இதன் மூலமாகவே அறிந்தார். நன்றி.